Perambalur திருக்கன்பூர் கிராமத்தைச் சேர்ந்த ராஜாராம் வளர்த்து வரும் ஆடு இரு மாதங்களுக்கு முன்பு குட்டி ஈன்றது. அந்த ஆட்டுக்குட்டியின் முன்பக்க கால்கள் சாதாரணமாகவும் பின்பக்கத்தில் ஒரு காலும் உள்ளது. மூன்று கால்களுடன் பிறந்தாலும் ஆட்டுக்குட்டி நன்றாக ஓடி விளையாடுவதாக ராஜாராம் கூறுகிறார்.
ஆரம்பத்தில் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படிங்கும்போது ஒரு இருபது நாள் காலையிலும் சாயந்தரம் மதியம் அதுக்கு நாங்களே பால் அந்த தாயிட்ட ஊட்ட வச்சு வளர்த்தோம். அப்போ அதுக்கு பிறகு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அந்த தாய் வந்து பால் கொடுக்கறது போகிறது இது பண்ணிகிட்டு இருந்தது. இடையில இடையில அந்த சோளம் அரிசி வீட்டில் இருக்கிற பார்த்தீங்களா கொஞ்சம் வைப்போம், அது சாப்பிடும். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ ரெண்டு மாதம் ஆகுதுங்க. ரெண்டு ரெண்டு மா ரெண்டரை மாதம் ஆகுது. இது எந்த ஒரு ஒரு கால் இல்லைங்கிற உணர்வு இதுக்கு இல்லைங்க. அது பாட்டுக்கு போகும், மேயும் வரும், சாப்பிடுது. தேவைங்கிறப்ப தண்ணி இருக்கும், தண்ணியை குடிச்சிக்கும். அதுக்கு வந்து நமக்கு தான் ஒரு கால் இல்லைங்கிறது ஒரு கஷ்டம் இருக்குமே தவிர, ஆனால் இந்த குட்டிக்கு அந்த ஒரு இது இல்லை. ஏன்னா எங்கள் குடும்ப நண்பர் மெம்பர் மாரி வச்சுருக்கோம்.